வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். வனவிலங்குகள், பறவைகளை வேட்டையாடக்கூடாது என வனத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். மணப்பாறை வனச்சரகத்தில் பொதுமக்கள் வேட்டையாடுவதில் ஈடுபடக்கூடாது என வனச்சரகர் மேரி லென்சி தலைமையிலான வனத்துறையினர் மாவட்ட வன அலுவலர் உத்தரவின் பேரில் பொதுமக்களுக்கு கடந்த வெள்ளிக்கிழமை முதல் எச்சரிக்கை செய்து வருகின்றனர்.
அறிவுறுத்தப்படுகிறது. தனியார் நிலங்களிலோ பட்டா நிலங்களிலோ வேட்டையாடக்கூடாது என அறிவுறுத்தப்படுகிறது. மீறினால் வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தின்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
வனவர்கள் செல்வேந்திரன், செல்வம் ஆகியோர் தலைமையில் கிராமம் கிராமமாக செல்லும் வனத்துறையினர் மணப்பாறை வனச்சரக வனப்பகுதிக்குள் அத்துமீறி உள்ளே நுழைவது, மது அருந்துவது, ஆடு மாடு மேய்ப்பது, தேன் எடுப்பது, தீப்பந்தம், தீ போன்றவற்றை வனப்பகுதிக்குள் எடுத்துச் செல்வது ஆகியவை செய்யக்கூடாது எனவும், வனப்பகுதி மற்றும் வனப்பகுதியினை சுற்றியுள்ள தனியார் நிலங்களில் வேட்டையாடுவதோ, வலை கட்டுவதோ, மயில்களுக்கு மருந்து வைப்பது போன்றவற்றில் ஈடுபடக்கூடாது எனவும் ஒலிபெருக்கு மூலமாகவும் துண்டு பிரசுரங்கள் வழங்கியும் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். எச்சரிக்கையை மீறி வனக்குற்றங்கள் செய்பவர்கள் மீது 1883ஆம் ஆண்டு தமிழ்நாடு வனச்சட்டப்படியும் 1972ஆம் ஆண்டு வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தின்படியும் மிக கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும், இதுபோன்ற குற்றங்கள் புரிபவர்கள் குறித்து அறிவிக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணில் வனச்சரக அலுவலருக்கு பொதுமக்கள் தகவல் தெரிவிக்கலாம் என்றும் மணப்பாறை வனச்சரகம் தெரிவித்துள்ளது. G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.